வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு நெகிழ்ச்சியான வீடியோ பார்த்தேன். அதை பற்றி உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ள போகிறேன். ஸோ இதை பார்க்கும்போது உங்களுக்குள்ள ஒரு மனசில் ஒரு சங்கடம், ஒரு மனபாரம் இருக்கும். ஸோ ஏன்னா அது நம்மளால் அதை செய்ய முடியாது, யாரும் செய்கிறது இல்லை. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு நானே நெகிழ்ந்து போயிட்டேன். ஸோ கடவுளை நம்ம நேரில் பார்க்கலேன்னு சொல்கிறோம் இல்லையா, ஆனால் நம்ம கடவுளை இப்போ உங்கள் கண்ணு முன்னாடி நான் காட்ட போகிறேன். ஓகே, யாருன்னு பார்க்கலாமா? வாங்க. ஒரு குழந்தை ஆதரவற்ற நிலையில், தன் தகப்பன் தாய் இல்லாத நிலையில் ஒரு பண்ணை தண்ணியில் தொட்டு சாப்பிட்டு தன் பசியை போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த வறுமையில் ஒருத்தர் அந்த குழந்தைய பார்க்குறாரு. அந்த குழந்தைய பார்த்துட்டு அவருக்கு அந்த குழந்தைக்கு அவர் என்னெல்லாம் செய்கிறாருங்கிறத நீங்கள் பாருங்கள். ஸோ மனித ரூபத்தில் இருக்கிற கடவுள் இவர்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த குழந்தையில மூஞ்சியில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா. ஒரு சின்ன பொம்மை தான். அந்த சின்ன பொம்மையை வாங்கிட்டு வந்து காமிக்கிறாரு. அது இந்த உலகத்தில் இல்லாத சந்தோஷத்தை அந்த மூஞ்சியில் தெரியுது. ஸோ நம்ம எவ்வளவோ இருந்தும் இந்த சந்தோஷம் இருக்கான்னு தெரியல. எவ்வளவோ பேருக்கு நிறையா இருந்தும் சந்தோஷம் இல்லாமல் இருக்காங்க. ஆனால் அந்த குழந்தைய பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு பொம்மை கிடைச்சதுக்கு அவ்வளோ சந்தோஷப்படுது. ஸோ அப்போனா அந்த குழந்தை எவ்வளோ ஒரு கஷ்டத்தில், எவ்வளோ ஒரு பசியில் இருந்திருக்கும். முடிஞ்சதை இந்த மாதிரி கஷ்டப்படுற குழந்தைங்கள பார்த்து நம்ம செஞ்சோம்னா நம்ம வாழ்க்கையும் நல்லாயிருக்கும், நம்மளால் மற்றவங்க லைஃப்பும் இதாக இருக்கும். ஸோ இதோடு அவர் விட்டுட்டு போகலை. அந்த குழந்தைக்கு விசாரித்ததில் அந்த குழந்தைக்கு அவங்க பாட்டி தான் இப்போ பார்த்துட்டு இருக்காங்கன்னு நினச்சிட்டு அவங்க அந்த பாட்டியை பார்த்து அதுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அந்த குழந்தைக்கு இனிமேல் நான் இருக்கேன் அப்படின்ட்டு வேறு போயிருக்காருங்க. ஸோ இவருக்கு ஒரு வாழ்த்து சொல்லிடலாம் இல்லையா. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் மாறினோம்னா இந்த நம்ம குழந்தைங்க இப்படி தெருவுலையோ ரோட்லேயோ செத்து கிடக்காதுங்க.
தகப்பனை இழந்துட்டு தாய் இழந்துட்டு இருக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? இந்த சின்ன வயசில் தந்தை தாய் இல்லாமல் வளர்றது இந்த வீடியோ பார்த்த ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். ஸோ அவ்வளோ கஷ்டத்தில் இருந்திருக்கு அந்த பொண்ணு. இருந்த போகிறோமா இல்லையான்னு தெரியல. ஆனால் நான் முடிவு பண்ணியிருக்கேன், நம்மளால் முடிஞ்சதை இந்த மாதிரி முடியாத குழந்தைங்க யாருன்னு பார்த்துட்டு உதவி பண்ணலாம்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். நீங்கள் என்ன முடிவு பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. ஓகே, நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.